அம்மா காலைல ஐயோ என்ன பழக்கமா இதெல்லாம்?
வீடியோ எடுக்க முடியாது நீ பையன்.
மக்கள் எல்லாம் இருக்கணும்.
கவலைப்படாதே, கவலைப்படாதே. உங்க கஷ்ட- குடும்பத்துக்கே கடவுள் வந்து உங்க ரெண்டு பேருக்கும் உதயகுமார் காயத்ரி அக்கா லண்டன்ல அமெரிக்காவில் இருக்காங்களா, அவங்க தான் அவங்க தான் இப்போ வந்து கடவுளா வந்து உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறாங்க.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த தாத்தா பாட்டிக்கு வந்து வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அரிசி, காய்கறி, மளிகை பொருள், பாய், தலகாணி, பெட்ஷீட், துணி, பாத்திரம் இது எல்லாமே வாங்கி கொடுக்க போகிறோம். இதை வாங்கி கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்க குடும்பம் தான் வந்து இன்னைக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த தாத்தா பாட்டிக்கு வந்து இன்னைக்கு வந்து வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. உதயகுமார் காயத்ரி அவங்க குடும்பத்துக்கு வந்து கடவுள் வந்து நீண்ட ஆயுள கொடுத்து உடம்புக்கு சக்தியை கொடுத்து இந்த மாதிரி வந்து நிறைய கஷ்டப்படுற மக்களுக்கு வந்து அவங்க தொடர்ந்து உதவி செய்யணும் நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
உதயகுமார் காயத்ரி இவங்க குடும்பம் வந்து தொடர்ந்து மாசம் மாசம் வந்து இந்த மாதிரி கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுக்குறாங்க.
பாட்டி, என்ன வீடு கீடு கட்டாம அப்படியே போட்டு வச்சிருக்கிறீங்களா? கீழே விழுந்த விட்டோட அப்படியே இருக்கிறீங்களா?
காட்டில் விழுந்துட்டு நான் வீடோட படுத்து வந்தேன். அந்த வீட்டில் நான் ஆக்கி அடிச்சு தூங்கிட்டு படுத்துருக்கேன். நீங்கள் படுத்து
பிள்ளைங்கெல்லாம் இல்லைங்களா உங்களுக்கு?
இல்லை,
பிள்ளைங்களாம் யாருமே கிடையாது. நீங்களும் தாத்தாவும் மட்டும்தான் இருக்கிறீங்களா?
நானும் பார்த்தோம் தான்.
மழை பெஞ்சா தண்ணி முழுக்க உள்ள ஒழுகுமா, என்ன பண்ணுவீங்க?
அவ்வளோ பாய்ச்சிக்கிட்டு படுத்து கிடக்குறேன்.
ஆ
ம்.
கண்ணு தெரியலங்க சார், எனக்கு ஒன்றும் யாரும் இல்லை. ஒன்றும் போய் ஒரு வேலைக்கும் போகிறதில்ல, எதுக்கும் போகிறதில்ல, சும்மா வீட்டில் உட்காந்து.
சரி, வீடு எப்போயா விழுந்துச்சு?
அது வந்து அந்த காற்று மேலே வந்துட்டுங்க.
காற்று புயலில்.
ஆமாம், ஆ அப்போ வந்துடுறோம்.
அந்த புயல் அடிச்ச கஜா புயல் அடிச்சதே அப்போ விழுந்தது தானே?
அதுக்கு பிறகு நீங்க கட்டவே இல்லைன்னா?
இது நான் கட்டவே இல்லைங்க.
சரி சரி, நீங்க வீடு இல்லைன்னு இனிமே கவலைப்படாதீங்க. ஒருத்தரும் இல்லைன்னு சொல்லி உங்களுக்கு உங்க கஷ்டத்தை பார்த்துட்டு தான் உதய இந்த அமெரிக்காவிலேருந்து உதயகுமார் காயத்ரி அக்கா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுக்கு வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அரிசி, காய்கறி, பாத்திரம், குண்டா, துணிமணி, அ- அரிசி, காய்கறி, மளிகை ஜாமான் வரையும் வாங்கி கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ ஆ ம்
கவலைப்படாமல் இருங்க. இன்னைக்கு உங்களுக்கு வீட்டை பிரிச்சுட்டு கட்டி கொடுத்துட்றோம்.
ம்
அவங்க ராஜி அம்மா வீடு கட்டுறீங்க, நிலமை பார்த்து வீடு கட்டி கொடுக்குறாங்க. அவங்க நல்லா இருக்கணும், உங்கள் பிள்ளைகிட்ட நல்லா இருக்கணும். உங்கள் நிலமை பார்த்து கட்டி கொடுக்குறாங்க. அவங்க நல்லா அவங்க குடும்பம் நல்லா வளங்கணும்.
வாங்க இப்ப இந்த
சரி வாங்க, பாட்டிக்கு இப்போ வீடு கட்டிடுவோம். வா, வீட்டுக்குள்ளே போய் பார்த்துட்டு வருவோம் தம்பி. பாட்டி வீட்டை உள்ள போய் பார்த்துட்டு வருவோம்.
என்ன ரொம்ப மோசமாக தான் இருக்கு.
பார்த்து முதல்ல கழிச்சுக்கணும் போகிறானந்தி தம்பி. ஒரு பக்கமாக தான் வரணும், பார்த்து வாங்க.
ம் சாஞ்சி கிடக்கு.
உள்ளே போக முடியல தம்பி.
ஐயய்யா, இல்லை சாஞ்சி போயிட்டான மரமெல்லாம்.
பார்த்து வா, வா, ஒரு பக்கமா ஒரு பக்கமா வா. கீழே விழுந்துட்டு தம்பி.
மகன் சாந்தி
காற்று குமிஞ்சு ஒன்று வீட்டை பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க.
எதோ தாங்கி.
உங்கள் வீட்டை பாருங்க, நல்லா இருக்குதா? இந்த வெள்ளத்தில் விழுந்துருக்குது. நாங்கள் வீடு வீடாக போய் பார்த்து வந்தோம்.
பா, ஆ.
நீங்கள் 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 அந்த வீட்டாசெல்லாம்
ஏன்னா ம் எல்லாம் ஒன்றும் இல்லைங்கிறது.
இல்லை, செவுரெல்லாம் மண் செவுரு வச்சுருந்துருக்காங்க.
பார்த்தீங்களா?
மேலே சாஞ்சி போயிட்டு தம்பி, மலையில் எல்லாம் சாஞ்சி போச்சு.
ம் ம்
ஒன்றும் இல்லாமல் இருக்கும்.
கவலைப்படாதீங்க, பிரிச்சு வீட்டை கட்டிடுவோம்.
ம் நீங்கள்
ஐயா ஆத்தா
என்ன?
நீங்கள் உதவி பண்ணுறீங்க, உங்கள் மக்கள் நல்லா இருக்கணும்.
ரெண்டு பேரும் வந்து இனிமேல் கவலைப்படாதீங்க, வீடு வாசல் இல்லைன்னு சொல்லி.
ஐயோ ஐயோ அம்மா காலைல ஐயய்யோ என்ன பழக்கமா இதெல்லாம்?
ஏ அது பண்ணக்கூடாது. சரி, அது வீடியோ எடுக்க முடியாது நீ பையன்.
எதுக்கு உங்கள் மக்கள் எல்லாம் இருக்கணும், உங்கள் தாய் நல்லா இருக்கணுங்க.
கவலைப்படாதே, கவலைப்படாதே.
சரி பாட்டி கட்டி தரேன். அழுவ யாருக்கு காலெலாம் விழுவுறீங்க? பெரிய மனுஷனா அதெல்லாம் பண்ணக்கூடாது. ஆ ஐயா
ஐயா ஐயா ஐயா அந்த மாதிரியெல்லாம் பண்ணக்கூடாதியா. வயசான நீங்கள் பெரிய மனுஷன், சின்ன பிள்ளைகள்ட்ட இது மாதிரி பண்ணக்கூடாது. எந்த கவலையும் படாது. என்ன உங்களுக்கு உங்கள் குடும்ப கஷ்டத்தை பார்த்துட்டு தான் அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அக்கா கட்டி கொடுக்குறாங்க. உங்களுக்கு வீடு கட்டி கொடுத்து குடும்பமே புதுப்பிச்சு வைக்கிற மாதிரி எல்லா ஜாமானும் வாங்கி கொடுக்குறாங்க.
நம்ம அம்மா கட்டி கொடுத்தாங்களே, அது போதுங்க எனக்கு.
கவலைப்படாமல் இருக்க, இதை பிரிச்சுட்டு கட்ட ஆரம்பிச்சிருவோம்.
பாட்டி உங்களுக்கு கடவுள் வந்து இந்த உதயகுமார் அண்ணனா காயத்ரி அக்கா வந்தால் உங்களுக்கு கடவுள் இன்னைக்கு. ஆ
கடவுள் ரூபத்தில் போய் அந்த கடவுள்கிட்ட சொல்லி அவங்க தான் உங்களுக்கு வந்திருக்கிறாங்க இப்போ செய்யறதுக்கு. உங்கள் குடும்பத்துக்கே கடவுள் வந்து உங்கள் ரெண்டு பேருக்கும் உதயகுமார் காயத்ரி அக்கா லண்டன்ல அமெரிக்காவில் இருக்காங்களா, அவங்க தான் அவங்க தான் இப்போ வந்து கடவுளாக வந்து உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறாங்க. அவங்க புள்ள குட்டியெல்லாம் நல்லா இருக்கணும் மட்டும் வாழ்த்தி மட்டும் விடுங்க.
எப்படி சோறாக்கி திங்கிறேன்.
வெயில் ஆகிட்டு இருக்கு, நேரம் ஆகிட்டு இருக்கு, வாங்க அதை பிரிச்சுட்டு கட்ட ஆரம்பிச்சிருவோம். நல்ல கூட கட்டிடுவோம் உங்களுக்கு. போங்க, பயப்படாம இருங்க. போங்க போங்க, வெளியில போங்க எல்லாம்.
பார்த்துமா எப்படி ஏன்னா எப்படிண்ணா போகிறது இல்லை எங்கேண்ணா?
இதை உருக்கணிச்சு தம்பி போறாங்க அவங்க.
இந்த ஓரம் பிடிச்சா
கொஞ்சம் அஜந்தா முதுக காலி பண்ணி விட்டுரும்.
கொஞ்சம் தூக்குனாங்க. ம் போனா நீ போ.
அவங்களுக்கு பழகி போச்சு போய் போய். நம்மெல்லாம் போறதுன்னா கொஞ்சம் சங்கடம் தம்பி போகணும்.
பார்ப்பாங்க.
சரி
இது ஒரு சைடாலாம் உருக்கணிச்சிட்டு போற மாதிரி இருக்கு வீட்டுக்குள்ள.
ஆ ஒரு பக்கம்
ஆத்தா ஆத்தா இங்க வாங்க, அந்த வீட்டுக்குள்ள இருக்க ஜாமெல்லாம் எடுத்துருங்க. நாங்கள் பிரிச்சுட்டு கூடு கட்டி தரேன். போய் இதுல இருக்கிற ஜாமெல்லாம் எடுத்துட்டு வந்துருங்க.
அந்த காசு விழுந்துருச்சு பாருங்க.
ஐயா உள்ள காசு போனா ஆதார் கார்டு இதெல்லாம் ரேஷன் கார்டெல்லாம் வச்சிருந்தா எடுத்து வந்துருங்க ஐயா பத்திரமா.
சரி, எங்கே பண்ட மாத்திரமே காணுமா வீட்டில் அதிகம் ஐயாவுக்கு?
படி வச்சிருக்கிறாங்களே, படி படி படி.
இவ்வளோதான்.
இந்த பாத்திரத்துக்கு பாருங்க,
தம்பி
ஓ இவ்வளோதான் மொத்த பாத்திரமாண்ணா?
அது சோத்துக்குள்ள வந்துட்டா அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
இங்க இருங்க.
ஆ சரி அவ்வளோ.
சே ஐயோ என்னண்ணா கூட்டுது பாட்டி? இந்த பழைய பெட்ஷீட்லாம் தூக்கி போட்டுடலாம், எல்லாம் புதுசாக வந்துருக்கோம் உங்களுக்கு.
ஆ
அப்படின்னா வெளியில நின்றுக்கிட்டே என்ன பண்ண போறியா?
பார்த்து பார்த்து
அப்புறமா தாரேன். அந்த வீட்டுக்காரையிட்ட சொல்லியிருக்கேன், ஆட்டோ போயாம தேடாம. இல்ல இல்ல நாங்க கொடுத்துருங்க.
அளந்துட்டு குழி போட்டுட்டாங்க. இப்ப கருங்கல் கால் போடுறாங்க. குழி போட்டு கருங்கல் கால் போட்டாச்சு.
கொண்டாங்க ஐயா.
இப்ப வளக்கம்பு போட்டுட்டு இருக்காங்க. பக்கத்துல உள்ளவங்களாம் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இங்க மட்டும் தள்ளுறா, இங்க பார்க்க மேற்க தள்ளுறாமா.
வளக்கம்பெல்லாம் கட்டி முடிச்சுட்டாங்க. இப்ப மோட்டு மரம் கட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஒரு கட்டி கொடுத்துட்டு போங்க அப்படியே அங்க மூட்டி போடு.
பாருங்க, மோட்டு மரம்லாம் கட்டிட்டாங்க. இப்போ சாத்து கம்பு தச்சிட்டு இருக்கிறாங்க. பாருங்க, சாத்து மரம் தச்சாச்சு. இப்போ வரிச்சு கம்பு வச்சு கட்டிட்டு இருக்காங்க.
பக்கத்துல வர்றேன், இதை முடிச்சிருக்கேன். எங்க
மரம்லாம் எல்லாம் தச்சு முடிச்சாச்சு. இப்போ கீத்து போட ஆரம்பிச்சிட்டோம்.
இந்த சின்ன கத்தி எங்க துளசி?
பெரியய்யா, இப்போ வந்து கதவு மேலே தூக்கி போடவா, மண்ணு கொட்டி துப்பியலா, இல்லை தரையோட போடவா, சமமாக மட்டமாக எடுத்து போடுற மண்ணு துத்துறியலா?
மண்ணை தொகுத்தேன் தொகுத்து.
இப்போ ரோடு மட்டத்துக்கு போட்டுட்டா கதவா?
ஆ ஆ போடுங்க.
ஏ வாயும் மூட மாட்டாரு இவரு.
என்னப்பா உங்க மாமனார் ரெண்டு பக்கத்து கீத்தெல்லாம் முடிச்சாச்சு. அடுத்தது கதவு போட்டுக்கிட்டு இருக்கான். பின்னாடி சைடில் அவங்க எல்லாம் நிறைஞ்சிக்கிட்டு இருக்காங்க.
அது வீடு சாஞ்சிருந்ததுனால தான் போடுவாம.
மோடெல்லாம் கட்டி முடிச்சாச்சு. மே மேல தார்பாய் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
யாரானந்தி மோடு கட்டினது
அண்ணன் கட்டினாங்க.
தம்பி?
பந்தோட அப்படியே மாட்டி மாட்டி இருக்கிறதுக்கு.
நல்லா வேண்டிக்கிட்டு போடுமா. வேப்பலையில் ஊற்றுங்க, தலையில் ஊற்றிக்கோங்க. ம், படுதா அவ்வளோ தான் வலிக்கிட்டு தான் வரும். ரெண்டு பேர் தானே, ரெண்டு பேரும் ஜாமாக தான் இருக்குது உங்களுக்கு. எனக்கு
வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு, உள்ள போய் பார்க்கலாம்.
வீட்டுக்குள்ளே போய் பார்த்து வந்துருமானது.
ஆ பாட்டியும் வர்றாங்களே.
தாத்தா பொறுங்க, நான் திறக்கிறேன்.
பாட்டியை உள்ள வந்துட்டேன். பாட்டி போட்டு விடுங்க உள்ள.
போய் போற போய் பாராத்தா. முத இருந்த வீட்டுக்கு, நேற்று இருந்த வீட்டுக்கு இன்னைக்கு போய் பாராத்தா எப்படி இருக்குன்னு. எப்படி இருக்கு?
ஆ
ஆ பாட்டி வீடு எப்படி இருக்கு?
நல்லா இருக்குது, வீடு சூப்பராக இருக்குது.
ஓ ஐயா, பெரியய்யா வீடு எப்படி பெரியய்யா இருக்கு?
இருப்பாரு.
ஆ அப்புறம் என்ன சொல்கிறாம?
இங்கிலீஷில் அடிக்கிறாரா ஐயா?
ஆமாம் என்ன நல்லா இருக்குல்ல? நீங்கள்
முன்னாடி எல்லாம் கீழே குமிஞ்சு வந்தீங்க, இப்ப வந்து குமிஞ்சு வர வேண்டியது இல்ல, நிமிந்தே வந்தா போதும்.
ஓ நல்லா இருக்கணும். நாங்கள்
வீட்டை சாத்திட்டு வீட்டுக்கார ஆத்தா கிட்ட சாவி கொடுத்துடலாம்.
குஞ்சு போகாத இடுப்பு நோந்து போச்சு.
ஆ
தேவலம்ல?
ஐயா வாங்க, சாவி இருக்கு வாங்கிங்க.
ஓ
வீட்டுக்காரர் ஆத்தா கிட்ட வந்து சாவி கொடுத்துடலாம். ஆத்தா இந்தாங்க மூணு சாவி இருக்கு.
ஆ ம் ம் ம்
ஐயாவும் நீங்களும் வச்சுங்க ரெண்டு பேரும்.
ரெண்டு பேரும் வச்சுக்கோங்க. மூணு சாவி இருக்கு, ஆளுக்கு ஒன்று வச்சுக்கோங்க. ஒரு சாவியை கொண்ட வீட்டில் பத்திரமா வச்சிருங்க. ஏன்னா இது தொலைஞ்சு கிழிஞ்சு போச்சுன்னா எடுத்துக்கலாம்.
அவங்க
இன்னைக்கு வந்து இந்த கஷ்டப்படுற தாத்தா பாட்டிக்கு வந்து சிறப்பா வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அரிசி, காய்கறி, மளிகை பொருள், பாய், தலைகாணி, பெட்ஷீட், துணி, பாத்திரம் இது எல்லாமே வாங்கி கொடுத்தாச்சு. இதை வாங்கி கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்க குடும்பம் தான் வந்து இன்னைக்கு இந்த கஷ்டப்படுற தாத்தா பாட்டிக்கு வந்து வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு இவங்க குடும்பத்துக்கு வந்து கடவுள் நீண்ட ஆயுள கொடுத்து உடம்புக்கு சக்தியை கொடுத்து இந்த மாதிரி வந்து நிறைய கஷ்டப்படுற மக்களுக்கு வந்து அவங்க உதவி செய்யணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
இவங்களுக்கு என் குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
உதயகுமார் காயத்ரி அக்கா மாசம் மாசம் வந்து இந்த மாதிரி வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து கடவுள் வந்து பொருளாதாரத்தை கொடுத்து இந்த மாதிரி வந்து கஷ்டப்படுற மக்களுக்கு வந்து உதவி செய்யணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
வீடு சாஞ்சி இருந்துச்சு. அவங்க நல்லா இருக்காங்க. அது இடமெல்லாம் கொடுத்து வீடு கட்டி கொடுக்குறாங்க. நல்லா கீழே வச்சு நல்லா இருக்கும்.
வீடு ஒழுகுனத்தான் அவங்க பார்த்து நான் வந்து ஒழுகுன வீட்டில் நான் இருந்தேன். அவங்க பார்த்து வந்து இந்த வீட்டை செஞ்சாங்க. நான் ராகத்திரி அம்மா வீடு நல்லா இருக்கணும், அவங்க மக்களெல்லாம் தே நல்லா இருக்கணும். அவங்க வந்து சாமி சட்டம்லாம் கொடுத்தாங்க, எங்களை பார்த்து எங்கள் முகத்தை பார்த்து செஞ்சாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
தங்கச்சி, இந்த தாத்தா பாட்டி ரொம்ப கஷ்டத்துல தான் இருந்தாங்களா தங்கச்சி?
ஆமாண்ணா, ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்கண்ணா. ரொம்ப மழை தண்ணிலையும் அதுலேயும் இதுலேயும் இருந்தாங்க.
இது
ஒன்றுமே பண்ண முடியல அவங்களால.
ஆ
நான் பக்கத்து வீட்டில் தான் இருக்கிறேன். பாவமாக இருந்துச்சு. இந்த ஜாமான் சட்டி எல்லாம் வாங்கி கொடுத்து அந்த அண்ணன் உதவி பண்ணணும். ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ம்
அந்த காயத்ரி அக்காவும் அந்த உதயகுமார் அண்ணனும் ரொம்ப நல்லா இருக்கணும். நான் ஒரு மாதமாக மெயில் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ தான் வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த ப தாத்தா பாட்டிக்கு ரொம்ப நன்றி நான் வீடு கட்டி கொடுத்ததுக்கு.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.